அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை நீதிமொழி பதினேழு ஆண்டு அதிகாரம் மூன்றாம் வசனம். வெள்ளியை குகையும் பொன்னையும் புடமும் சோதிக்கும், இருதயத்தை சோதிக்கிறவர் கர்த்தர். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை, அதிகாலை பொழுதுல கர்த்தருடைய கிருபை கொண்டு மகிழ்ச்சியோடு துதிக்கின்ற தேவ ஜனங்களை, மகிழ்ச்சியோடு ஆராதிக்கிற தேவ ஜனங்களை, இருதயத்தை சோதிக்க யாராலும் முடியாது. எத்தனை விஞ்ஞானம் பெருகினாலும், எத்தனை டெக்னாலஜி பெருகினாலும், டாக்டர்ஸ் வந்தாலும் இருதயத்தை சோதிக்கிற திறமை, யோ இருதயத்தை சோதிக்கிற அற்புதம், கிருபை எல்லாம் கர்த்தருக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. இருதயத்தை சோதித்து நமக்குள்ளே இருக்கிற கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள், பாவமான காரியங்களை அகற்றி விடுகிறவர் கர்த்தர் மாத்திரமே. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி கர்த்தரிடம் மாத்திரம்தான் இருக்குது. அப்போது நம் இருதயத்தை பரிசுத்தப்படுத்த கர்த்தரால் மாத்திரம்தான் முடியும். நாம் உணர்வுள்ள இருதயத்தோடு கர்த்தரிடமாக நம் பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபித்தால் கர்த்தர் நம்மை மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். பின்பு அந்த பாவத்தை நாம் பண்ணாமல் இருந்தால் கர்த்தர் அந்த பரிசுத்தத்தை நமக்கு கொடுத்து பரிசுத்தமாக இருக்க நமக்கு வழிவாசலை திறப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே சோத்திரம் கர்த்தாவே, ஆண்டவர் எங்களை சோதித்து எங்கள் இருதயத்தை புடமிட்டு தகப்பனே ஏசப்பா, உமக்கு பிடிக்காத காரியங்கள் எல்லாற்றையும் அகற்றி விடும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சுபாவத்தை எங்களுக்கு துங்கு கொடுங்க ராஜா. அன்பின் சுபாவத்தை கொடுங்க, சாந்தத்தை கொடுங்க, பொறுமையை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, ரட்சிப்பை கொடுங்க தகப்பனே ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே, மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தை ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன்.